திருச்சிற்றம்பலம். பாடல் பதினான்கு. காதார் குழையாட பைம்புன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல்லாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி தீரம் பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி தீரம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாத தீரம் பாடி ஆடேலோர் எம்பாவாய் ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் விளக்கம்: கன்னியர்களுக்குள் நடக்கும் உரையாடல். பெண்களே, நம் செவிகளில் அணிந்த தோடுகளாட, உடம்பில் அணிந்த பசும் பொற்கலன்களாட, கூந்தல் ஆட, அக்கூந்தலில் சூடிய மலர் மாலைகள் ஆட, அந்த மாலைகளில் மொய்க்கின்ற வண்டின் கூட்டம் எழுந்து ஆட, குளிர்ந்த நீரில் மூழ்குவோம். எம்பெருமான் ஆடும் தில்லைச் சிற்றம்பலத்தைப் பாடி, மறைப்பொருளைப் பாடி, அம்மறைப்பொருள் ஆமாறு அவ்வண்ணம் பாடி, முச்சுடர்க்கும் ஒளி வழங்கும் ஒளியாகிய இறைவன் திறங்களைப் பாடி, அவன் திருமுடியை சூழ்ந்துள்ள கொன்றை மாலையைப் பாடி, அவன் எல்லா பொருளுக்கும் இறைவனாய் விளங்கும் முதன்மையையும், அதாவது அவனது முழு முதன்மையையும் முடிவிலா முடிமையையும் பாடி, ஏனைய உயிர்களினும் நம்மை வேறுபடுத்தி சிறப்புற வைத்து மேல்நிலையில் வைத்து அருள்கின்ற வளையல்கள், அணிந்த திருக்கரங்களை உடைய இறைவியின் திருவடிச் சிறப்பையும் பாடி நீராடுவோமாக. திருச்சிற்றம்பலம். அடுத்ததாக இப்பாடலில் சில சொற்களுக்கு விளக்கத்தை பார்ப்போம். சீதப்புனலாடி குளிர்ந்த நீரினில் குளித்து சிற்றம்பலம் பாடி இறைவனார் விளக்கமாயுள்ள சிதாகாயத்தை போற்றியும். சிதாகாச தரிசனம் என்பது சிதாகாய தாரணை என்றும் கூறுவர். இது தன்னைத்தானே உள்ளே பார்க்கும் அந்தர்முக தியானமாகும். இந்த சிதாகாசம் என்பது உணர்வுகள் உற்பத்தியாகும் சூன்ய பிரதேசமாகும். இது நம் உடலில் உள்ள ஆக்ஞா சக்கரத்தின் மூலமாக காணக்கூடிய இருண்ட வெளியாகும். இதுதான் மனத்தின் தொடர்பை ஏற்படுத்தக்கூடியது. மனிதன் தன் மனதை அடையவும் உள்மனதை அடையவும் அதையும் மீறி அதற்கு அப்பால் உள்ள மிக நுண்ணிய உணர்வுள்ள மகா உள் மனதையும் தொடர்பு கொள்ள முடியும். இந்த நிலையை சிதாகாச தாரணை மூலம் எட்டலாம். இந்த சிதாகாச தரிசனமே திருச்சிற்றம்பலத்தில் ஞானமயமாக இருக்கும் ஆனந்த நடராஜரின் சூட்சும தரிசனமாகும். அதையே இப்பாடலில் சிற்றம்பலம் பாடி என்பதற்கான பொருளாகும். சிற்றம்பலமாக இருக்கும் சிதாகாயத்தை போற்றியும் வேதப் பொருள் பாடி நான்மறையின் பொருளமைந்த புகழ் பாடலை பாடியும் அப்பொருளா மாப்பாடி அப்புகழ் பாடலால் உணர்த்தப்படும் பொருளாகும் திறத்தையும் பாடியும் சோதி திறம்பாடி ஒளி வடிவினனாகும் இறைவனது மேன்மையையும் பாடி சூழ்கொன்றை தார்பாடி இறைவனது அடையாள மாலையாகும் சுற்றிய கொன்றை மாலையையும் பாடி ஆதி திறம்பாடி இறைவன் எல்லா உயிர்கட்கும் முன்னவனாகும் தன்மையையும் பாடி அந்தமா மாப்பாடி யாவர்க்கும் முடிவிடமாகின்ற தன்மையையும் பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதம் பாதம் திறம்பாடி உலகியலில் உவர்ப்பு வருமாறு வேறுபடுத்தி உயிர்களாகிய நம்மை சிவஞானம் ஊட்டி பாதுகாத்து மேலேற்றிய வளையல்கள் அணிந்த கைகளை உடைய இறைவியினது, அதாவது உமாதேவியாரின் திருப்பாதங்களின் பெருமையையும் பாடி ஆடு நீராடுவோமாக என்பது இப்பாடலின் பொருளாகும். அப்படி அந்த அன்னையாகிய பார்வதி தேவியாரை வணங்கி நாம் உய்வு பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.